வாழ்க்கையினுடைய வாழ்க்கையில் யார் உண்மையிலே பெரிய ஆள் அப்படின்னா வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறார்களே அவர்களெல்லாம் பெரிய ஆட்கள். மௌன ராசி, ஊமை ராசி, சோம்பேறி ராசி இதெல்லாம் இந்த மீனராசி தான். மீனராசிக்காரர்களை சாதாரணமாக நவுத்துறதே ரொம்ப கஷ்டம். ராசியில் சதய நட்சத்திரத்துக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க, மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா அந்த வேலையை விட்டு வந்துடுவாங்க. ஆக வேலை செய்வது இவருடைய குணம். அவங்க வந்து பாப்பா மனக்கற்பனை இவர்களுக்கு ரொம்ப உண்டு. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை உலகத்திலே இருப்பாங்க எந்நேரமும். சர்ப்பம் தீண்டும் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களை சர்ப்பம் தீண்டும். அது மாதிரி மனவாழ்வு ஏமாற்றம் ஏற்படும். பெரும்பாலும் ரேவதி நட்சத்திரக்காரங்க மீனராசிக்காரங்களை தேடி கண்டுபிடிச்சி வந்து பாம்பு கடிக்கும் மனம். அதே மாதிரி சந்திரன், தாய் மாமா இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இவர்களுக்கு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறது. வீட்டில் அரசு பணியில் வேலை பார்க்குறவங்க நிலைப்பதில்லை. பெண்ணால் மோசம் போன அத்தனை பேரும் மீனராசிக்காரர்கள் தான். சுக்கிரன் இவர்களுக்கு ஜென்ம எதிரியாக செயல்படுவதால் பெண்ணா மனைவி இவர்களால் எப்போ பார்த்தாலும் வேலை வேதனை தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மீனம்மா தனனா காயும் உடனே மீனராசின்னு மீனான்ட்டார். உலகத்திலே மீனராசிக்கு மீனாவையும் தனுசு ராசிக்கு தனுசையும் சார் வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாடணும். நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தேன். வாழ்க்கையினுடைய வாழ்க்கையில் யார் உண்மையிலே பெரிய ஆள் அப்படின்னா வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறார்களே அவர்களெல்லாம் பெரிய ஆட்கள். அவர்கள்தான். நம்மை விட நமது சின்ன குழந்தை மிக மிகவும் ஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற உண்மையை எத்தனை பேர் ஏற்றுக்க போகிறீங்க? உண்மை என்னவென்றால் அவர் சொல்லுகிறார், ஒரு முறை வந்து ஒரு எழுத்தாளர், புகழ்பெற்ற எழுத்தாளர் அவர் சொல்லுகிறார், பள்ளி விழாவுக்கு சென்றிருக்கிறார். அங்கே இருக்கிற குழந்தையை பார்த்து, உலக புகழ்பெற்ற எழுத்தாளருங்க, அவர் சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து வணக்கம். அந்த குழந்தைகிட்ட சொல்கிறாரு, என்ன உன் பேர் என்ன? என் பேர் my name is Subhashini. Subhashini, okay. இந்த மாதிரி இன்னைக்கு நாள் வந்து நீ இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ரைட்டரோட காலைல சாப்பிட்டேன்னு நீ உங்கள் வீட்டில் சொல்லு. அதுக்கு அந்த குழந்தை திருப்பி சொல்லிச்சான், உங்கள் பேர் என்ன? என் பேர் வில்லியம் சி ரிச்சர்ட். அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அவர் புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர். எதுக்கேம்மா கேட்குற? இல்லை, இன்றைக்கி உங்கள் வீட்டில் போய் சொல்லு, இன்றைக்கி காலைல சுபாஷினியோட சாப்பிட்டேன்னு சொல்லு என்று சொல்லியிருக்கு. அன்று அவர் எழுதுகிறார் அந்த கவிஞர், நான் எத்தனையோ நோபல் எழுதியிருந்தேன், எனக்கு அறிவு வரவில்லை. ஒரு சிறு குழந்தை எனக்கு அறிவு புகட்டியது. நாம் யாரையுமே சாதாரணமாக எடுக்கக்கூடாது என்பதெல்லாம் சொல்கிறேன். மீனராசிக்காரர்களுக்கு எதுக்கு இந்த பதிவு சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த குணம் அப்படியே பொருந்தும். யாரையும் ச எல்லாரையும் சமமாக மதிக்கின்ற இந்த குணம் உங்களுடைய குணம் இந்த மீனராசிக்காரர். அதனால் ஆன்மீக பரிகாரம் பார்க்குற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்வதெல்லாம் அனைவரையும் மதியுங்கள். சின்னூண்டு வாழ்க்கை, குட்டியூண்டு வாழ்க்கை, எப்போ இது முடியும்னு வாழ்க்கைக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. இருக்கும் வரை அன்பு செலுத்தி விட்டு போங்கள். இருக்கும் வரை மனிதர்களிடையே அன்பு பாராட்டுங்கள். அவ்வளோதான்.
ஸோ இப்போது மனிதர்களும் நம்பிக்கைகள்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதை வாங்கி படித்து பாருங்கள். மனிதர்களும் நம்பிக்கைகளும், அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் மனிதர்கள் எப்பெல்லாம் வந்து நம்புகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இப்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிறவி ராசி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பகலும் இரவும் ரா ஒரு பலம் பெறும் ஒரு கிரகமாக ராசியாக இருப்பது மீனராசி. பகலும் இரவும் பலம் பெறும் ராசின்னு வச்சுக்கலாம். மௌன ராசி, ஊமை ராசி, சோம்பேறி ராசி, இதெல்லாம் இந்த மீனராசி தான். மீனராசிக்காரர்களை சாதாரணமாக நவுத்துறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா குருவினுடைய ராசி, அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வேலை வேலை வாங்கிட முடியாது. எப்படி கும்பராசிக்காரர்களை வேலை வாங்க முடியாதோ அது மாதிரி மீனராசிக்காரங்களையும் வேலை வாங்க முடியாது. கும்பராசியில் சதய நட்சத்திரத்துக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க, மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரங்க வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்கன்னா அந்த வேலையை விட்டு வந்துடுவாங்க. விட்டுட்டு வந்து திண்ணை மேலே உட்காந்து நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்க. வாழ்க்கை என்பது என்னவென்றால் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸ்லோவாக வேலை செய்வது, ஸ்லோவாக வேலை செய்வது இவருடைய குணம். அவங்க வந்து பாப்பா மனக்கற்பனை இவர்களுக்கு ரொம்ப உண்டு. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை உலகத்திலே இருப்பாங்க, எந்நேரமும் கற்பனையிலேயே ட்ராவல் ஆவாங்க. இதெல்லாம் அவங்களோட குணம். இரவு நன்று இவர்களுக்கு பெரும்பாலும் ம மீனராசிக்காரர்களுக்கு இரவு நேரம் ரொம்ப பிரதானமான நேரம். பகல் நேரத்தில் இவங்க எது பண்ணாலும் அவ்வளோ சிறப்பு கிடையாது. இரவு நன்று. இது மாதிரி பூகம்பம், பிரளயம், இடி மின்னல் இதெல்லாம் பார்த்து பயம். ஒரு மீன் எதெல்லாம் பார்த்து பயப்படுமோ அதெல்லாம் பார்த்து பயப்படும். பார்க்க தான் பெரிய சுறா, ஆனாலும் அது ஒரு மீன் தான். ஒரு மீனுடைய பயம்தான் இவங்களோட பயம். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு ராசி, இதெல்லாம் இவங்களோட குணம். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாடு இதெல்லாம். அடுத்து இயற்கையாகவே இவர்களுக்கு வாக்கு பலம் என்பது ரொம்ப அதிகம். இயற்கையாகவே வாக்கு பலம். வேறு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சொந்த தொழில், முதலாவது தொழில் மற்றும் இரண்டாவது தொழில் சொந்த தொழில் பண்ணுவாங்க. ரெண்டு தொழில் பண்ணுவாங்க. ஸ்ட முதலாவது தொழில் வெற்றி பெறுவதில்லை, ரெண்டாவது தொழில் தான் வெற்றி பெறுகிறது. இது மாதிரி ஸ்டோரேஜ் ஃபுட்ஸ் எல்லாம் இவங்க மேனேஜ் பண்ணுவாங்க உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில் ரேவதி நட்சத்திரக்காரங்க ஜாமீன் வந்து நான் கூடாது, ட்வின்ஸ் நட்சத்திரமாக இருப்பாங்க பெரும்பாலும். உத்திரட்டா மீனத்தில் வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்க ரெண்டு குழந்தைகள் பெற்றுக்கிற எல்லாரும் இவங்க தான். என்ன ட்வின்ஸ் நட்சத்திரம். மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்கும். பாலாரிஷ்ட தோஷம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். சர்ப்பம் தீண்டும் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்களை சர்ப்பம் தீண்டும். அது மாதிரி மனவாழ்வு ஏமாற்றம் ஏற்படும். பெரும்பாலும் ரேவதி நட்சத்திரக்காரங்க மீனராசிக்காரங்களை தேடி கண்டுபிடிச்சி வந்து பாம்பு கடிக்கும். மனவாழ்வு ஏமாற்றம் அளிக்கும். ஒன்று பத்து கூடையிலிருந்து பிறந்தவுடன் கர்மம். ஒன்று பத்து கூடையவனாக குரு பகவான் இருப்பதால் பிறந்தவுடன் கர்மம் என்பது ஏற்படும். ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு வர்த்தகம் போன்றவை. அதே மாதிரி உழைக்காத வருமானம் இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் மீனராசிக்காரர்கள் உழைக்காத வருமானத்தை விரும்புபவர்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, கவுன்சிலிங் பண்ணுறது, ட்ரைனிங் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களோட வேலை. அதே மாதிரி ஈவன் ஆஃபீஸாக இருந்தாலும் கம்பெனி அசட்ஸ் மேனேஜ் பண்ணுறது, ஐஎஸ்ஓ பார்த்துக்கிறது, டிஎஸ் பார்த்துக்கிறது, அந்த மாதிரி இவர்களுடைய பணி வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷனை பேஸ் பண்ண, ஓரியன்டேஷன் பேஸ் பண்ண ஜாபாக இருக்குமே தவிர ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஜாபாக இருக்காது. அது மாதிரி ரெண்டு ஒம்பது குடைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் என்பதால் வாக்கால் முன்னேற்றம், ஆன்மீகத்தால் முன்னேற்றம், நண்பன் நண்பர்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். ரெண்டு ஒம்பது கூடியவர் வாக்கினால் முன்னேற்றம் போன்றவை. மூன்று பத்து கூடியவர் சுக்கிரனாக இருப்பதால் சுக்கிரனுடையது சகோதரர்கள் இருப்பதில்லை, சகோதரர்கள் இருந்தாலும் அவர்கள் அவர்களோடு வாழ்வதில்லை. மூன்று பத்து கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன் என்பதால் மூன்று எட்டு கூடியவர் சுக்கிரன் என்பதால் இவர்களுக்கு மனைவியே ஒரு எதிரியாக வந்து அமைந்து விடுகிறார். மனைவி கேஸ் போடுறது, மனைவி த்ரெட்டன் பண்ணிட்டே இருக்கிறது போன்றவைகள்லாம் ஏற்படுகிறது. நாலு ஏழு கூடியவர் வந்து புத பகவானாக இருப்பதால் பாதக உயர்கல்வி, உயர் பதவி இதெல்லாம் இவர்கள் வரும்போது இவர்களை கெடுத்துப்பார்கள். இவங்களுடைய அடுத்த லெவல் ப்ரொமோஷன். அதே மாதிரி ஏழு கூடியவனாக புத பகவான் இருப்பதால் இரண்டு திருமணங்கள் மீனராசிக்கு நிச்சயம் உண்டு. மீனராசிக்காரங்க ரெண்டு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. விருச்சிகராசிக்காரங்களுக்கு சொன்னது தான். மீனராசிக்காரங்க நிச்சயம் ரெண்டு கல்யாணம் பண்ணுவாங்க. வீடு வண்டி வாகனம் சொத்து பிரியர்கள். இவர்கள்லாம் வீடு வண்டி வாகனம் சொத்து பிரியர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவன் வந்து புத பகவானாக இருப்பதால் கூட்டு தொழில் ஆகாது. பார்ட்னர்ஷிப் வச்சாங்கன்னா இவர்களுக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி மனைவி பேரில் சொத்து வாங்குவாங்க. மனைவி பேரில் இவர்கள் சொத்து வாங்குவார்கள். அதே மாதிரி ஐந்து கூடியவன் சந்திரன் என்பதால் இவர்களுக்கு வந்து சிறு பிள்ளையை போன்ற எப்போ பார்த்தாலும் விளையாண்டுட்டே இருக்கிற ஒரு குணம் போன்றவை இருக்கும். ஆறு கூடியவனாக சூரியன் இருப்பதால் பெரும்பாலும் இவர்கள் தலைமையேற்றுக் கொண்டே இருப்பார்கள். சேல்ஸ் பர்சன்ஸ் எல்லாமே மீனராசிக்காரர்கள் தான். டார்கெட்டு பேஸ் பண்ணி டா டார்கெட்டு சேல்ஸ் இதெல்லாம் மீனராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி சந்திரன், தாய் மாமா இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். அரசு உத்தியோகத்தில் இவர்களுக்கு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படிங்கிறது. வீட்டில் அரசு பணியில் வேலை பார்க்குறவங்க இவங்க கூட குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் தாத்தா தான் ஹெட் மாஸ்டர், எங்கள் சித்தி தான் ஆமாம் டாக்டர் டீச்சரு, இவங்க தான் இது டா டாக்டராக இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்க அவங்க கூடவே இருப்பாங்க. ஆண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை இல்லை, பெண் குழந்தை இருந்தால் ஆண் குழந்தை இல்லை. மீனராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட் ஜாபில் தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்க சிறு வயதில் நிறைய குவார்ட்டர்ஸில் வளர்ந்துருப்பாங்க. குவார்ட்டர்ஸ் அதில் வளர்ந்துருப்பாங்க. பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சின்ன சாதாரண குவார்ட்டர்ஸ் தான். ஆனால் அவர்களை பெரிய பெரிய ஆட்களோட பசங்க எல்லோரும் அவங்க ஒரு காலத்தில் வந்திருப்பாங்க. ரெண்டாவது தொழில் தான் மீனராசிக்காரர்களுக்கு நிரந்தரம். முதல் தொழில் நிலைப்பதில்லை. பெண்ணால் மோசம் போன அத்தனை பேரும் மீனராசிக்காரர்கள் தான். சுக்கிரன் இவர்களுக்கு ஜென்ம எதிரியாக செயல்படுவதால் பெண்ணா மனைவி இவர்களால் எப்போ பார்த்தாலும் வேலை வேதனை தான். மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் லேண்டு வாங்குறது செட் ஆகிறதில்ல. மெடிசன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செஞ்சாலும் அது செட் ஆகிறதில்ல. ஸோ சூரியனே பிரச்சனை என்பதால் இருதயம் நெஞ்சு வலிச்சுக்கிட்டே இருக்கும், நெஞ்சு வலிக்கிறது.
லீடர்ஷிப்பில் எப்போ பார்த்தாலும் எல்லா பொறுப்பையும் அவங்க தலையில தூக்கி போட்டுருவாங்க. மீனம் நீ தான் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும்னு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆக மீனராசிக்காரர்கள் பொறுப்புகளால் மிக மன துயரடையும் ஒரு ராசியாக இருக்கும். ஸோ அது என்ன பண்ணால் நம்ம வந்து நல்லா இருக்க போகிறோம், எது பண்ணால் நமக்கு கிளிக் ஆகும் போன்ற விஷயங்கள் எல்லாம் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.